எட்டாவது நாள் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த கதை. மகிஷாசுரனை வதம் செய்த துர்க்கையாக அன்றைக்குத்தான் அவள் காட்சி தருகின்றாள். மகிடன் வரம் கேட்டான். எல்லா அசுரர்களும் கேட்கிற வரத்தை கேட்டான். என்ன, எனக்கு இறப்பே இருக்கக்கூடாதுன்னு வரங்கடா. அப்பா அது கொடுக்க முடியாதுப்பா, அதை கொஞ்சம் குறைச்சி கேளு, அதுக்கு கீழே அது கேளு என்று சொன்னபோது அவன் ஆணவத்தோடு என்ன வரம் கேட்டான்னு, சரி நான் வரத்தை மாற்றி போடுறேன், எனக்கு ஆண்களால் மரணமே நேரக்கூடாதுன்னு வரம் கேட்டான். உள்ளுக்குள்ளே என்னென்னா எந்த பெண்ணால் என்னை வெல்ல முடியுன்றதுனால ஆண்களால். அப்போ மனசுக்குள்ளே அவன் நினச்சிருப்பான், நான் என்ன இன்டெலிஜென்ட்டாக நான் கேட்டிருக்கேன் பாரு, அதே வரத்தை தான் நான் திரும்பி கேட்டிருக்கேன், எனக்கு மரணமே வரக்கூடாது என்கின்ற வரத்தை நான் கேட்டிருக்கின்றேன். ஏன்னா எந்த பெண்ணால் என்னை ஜெயிக்க முடியும் என்று நினைத்து மகிடன் கேட்ட அந்த வரத்திற்கு பதிலாக வந்தவள் தான் துர்கா என்கின்ற மகிஷாசுர மர்தினி. மகிடனை அன்றைக்கு அழித்தாள். இந்த அசுரர்களெல்லாம் ஜெயிச்சதுனால நமக்கு என்னன்றீங்களா? அசுரர்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டு தானே இருக்கிறார்கள் சகோதரர்களே சகோதரி. அன்றைக்கு இருந்த அசுரர்களினுடைய வடிவத்தை பார்த்தாலே அசுரன் என்று தெரியும். எருமை தலை இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். இன்றைக்கு பார்த்தா நம்ம மாதிரியே இருக்காங்க. வெல்லப்பட வேண்டிய ராட்சச குணங்கள் இன்னமும் இருக்கிற வரை மகிஷாசுர மர்தினிகள் இருந்து கொண்டுதான் ஆக வேண்டும். அதை சொல்லுகிறவளாக எட்டாவது நாளில் துர்காவாக காட்சி தருகிறாள்.